மாப்பிள்ள.
யார் இந்த அண்ணே?
உன் தங்கச்சியா மாப்பிள்ள?
வாங்க, இங்க வாங்க.
என்ன அழகா இருக்கா நீங்கப்பா.
யாருன்னு அண்ணன் யாருன்னு?
முகத்தை பத்தி இதே பார்க்காம.
ஏய்.
எனக்கு முகத்தை பார்க்க வெக்கமா இருக்குடா மாப்பிள்ள.
காந்தமா கப்பு கப்புன்னு இழுக்குதோ?
காந்த மாதிரி இழுக்குதுடா மாப்பிள்ள.
காலி காலி பண்ணிட்டேன். என் தங்கச்சி.
உன் தங்கச்சியா மாப்பிள்ள?
அண்ணே, அண்ணே.
ஏன் மாப்பிள்ள, நீ கட்டக்கரையர்னு இருக்க, உன் தங்கச்சி சிகப்பா இருக்கா, அப்படி எப்படி மாப்பிள்ள? ஏன் மாப்பிள்ள, நீ கட்டக்கரையர்னு இருக்க, உன் தங்கச்சி செக்கச்சேவன்னு இருக்க, அப்படியா?
அது நான் வந்து எங்க அப்பா மாதிரி, என் தங்கச்சி வந்து எங்க அம்மா மாதிரி.
அப்படியா?
சரி இருக்கட்டும்ண்ணே. யாருண்ணே இவர், யாருண்ணே?
நம்ம இனத்தவர்.
இனத்தவர் எதுக்கு வந்திருக்காரு?
மானை தேடி.
மானை தேடி வந்திருக்கிறாரா? அவர் தேடி வந்து அவர் தேடி வந்து மானை பாத்தீங்களா பாக்கலையா? ரெண்டு பேரும் பாக்கலையா? வரல பாக்கல, இல்ல பாக்கல. உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேலைன்னு கேக்குறேன்.
ஆத்தாடி பாவாடு காத்தாடு.
வந்தாரை வரவேற்பது தமிழ்நாட்டுடைய பண்பாடு இருக்காங்க. வாருங்கள் விடுதலை வருக. இவனத்தின் தலைவி என்ற தன்மை உங்களை வரவேற்பது நமது குலப்பண்பாகும். நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வையும் பார்வை நேர்மையும் நேர்மை திறமையும் திறமையில் பெருமையும் பெருமையில் பொறுமையை கேட்கும் வெள்ளெடுத்து விளையாடு வேடுவர் குலமகனே வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாட உயிர் கொடுத்தவரே வருக. பறவைகளில் கருடன் போல, விலங்குகளில் சிங்கம் போல, பாம்புகளில் அந்தர் போல விளங்குபவரே வருக வருக. ஆயுதங்களில் வஜ்ராயுதம் போல, தேவர்களின் திறனை போல, சேனாதிபதி முருகனைப் போல தோற்றம் அளிப்பவரே வருக வருக. இந்த குறிஞ்சி நில வேந்தனாகிய நம்பியின் வளர்ப்பு புதல்வி நான் தாங்க. தாங்கள் மானை தேடி வந்ததாக தெரிவித்தார்கள். கட்டுக்காவல் வந்து காவல் இருக்கின்றோம். நீங்க தேடி வந்த மானை அண்ணனும் பார்க்கல, தோழி பெண்ணும் பார்க்கல, நானும் கூட பார்க்கல. இருந்தாலும் உங்க மான் எப்பேர் மான்? தேடி வந்தீங்களா, விரட்டி வந்தீங்களா, பிடிக்க வந்தீங்களா, அல்லது துரத்தி வந்தீங்களா? உங்க மான் என்ன மானு, அது எப்பேற்பட்ட மானு, அதை எப்படிலாம் பிடிக்க போறீங்கன்ற விஷயத்த கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க பார்க்கலாம்.
மாப்பிள்ள சரக்கு சாப்பிட்ட மாதிரி சாப்பிடுறாரு.
அவரு எப்பவுமே அப்படி சரக்குலாம் கிடையாது.
இல்ல, அது மாதிரி சாப்பிடுறாரு.
நல்லா கலையை ரசிக்கக்கூடியவர்.
ஆமா. மாப்பிள்ள அஞ்சரை வைங்க.